கார் ஓட்டணும்னு உங்களுக்கு அந்த ஆசை வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு இப்போ டூ வீலரில் எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம், ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே.
ம். ஆமா.
அதுவே நீங்கள் வந்து காரில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய் டீசல் போடணும். என்ன தம்பி இங்கே நிற்கிறீங்க, வாங்க உங்கள் வீட்டு வழியாக தான் போகிறேன்.
சரி, அப்படியே என்ன இறக்கி விட்ருங்க, வெயில் வேற ஓவரா இருக்கு. என்ன இருந்தாலும் கார்ல போற மாதிரி வராது.
என்ன தம்பி கார் என்ன அப்புறம் சும்மாவா, ஏசி வண்டி.
அடிக்கிற வெயிலுக்கு நானும் ஒரு கார் எடுக்கலாம் ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருக்கேங்க. ஆனா எடுத்து தொலைய முடியல. அதை மெயின்டைன் பண்ண முடியுமா முடியாதான்னு ஒரே டவுட் இருக்கு.
தம்பி இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கே கார் இருக்குது. இப்போ கார் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதை மெயின்டைன் பண்ணால் தான் பெரிய விஷயமே.
ஆமா ஆமா, ஒரு தடவை கார் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ரேட்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அவன் போட்ட டியூ கீவு எல்லாத்தையும் பார்த்தா கிட்டத்தட்ட அதுவே ஒரு பத்து பன்னெண்டு கிட்ட ஓடியாந்துச்சா.
ஆ
சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் விட்டேன் கேஷுவலா.
இப்போ கார் எடுக்கிறதுனால பிரச்சனை இல்லை தம்பி, நீங்கள் டிவியை கூட கட்டிடலாம் வேலை பார்த்து.
ஆ
இதில் வர்ற பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு டூ வீலரில் போயிட்டு வந்துடலாம்.
ஆ
இது நீங்கள் போகிற இடத்துக்கு ஐநூறுரூபாய் டீசல் போட்டால் தான் போக முடியும்.
ஆமா, அது ஒண்ணு. அதான் அதான் அது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி ஏதாவது சின்ன பிரச்சனை போனீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம்னு பில்லை போடுவாங்க.
ஆ
இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஓகேன்னா நீங்கள் கார் தைரியமாக எடுத்து ஓட்டலாம்.
ஆ இப்ப நமக்கு மேல மாசம் சேலரி ஒரு இருபத்தஞ்சு ரூபான்னு வச்சுங்களேன், நம்ம டியூ தான் போடுற மாதிரி இருக்கும்.
ம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கியெல்லாம் நீங்கள் கார் வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆ
உங்களை மாதிரியே குழப்பத்தில் பாதி பேர் சுற்றிட்டு இருக்காங்க தம்பி. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த காரை வாங்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். நூறுரூபாய்க்கு இப்போ பெட்ரோல் போட்டு பைக்கில் போயிட்டு வரீங்க.
ம்
இப்போ அந்த போகிற இடத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு காரில் டீசல் போட்டு போயிட்டு வர உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்ததுன்னா நீங்கள் கார் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பொறுமையாகவே எடுத்துப்போம், ரொம்ப அவசரப்படாம.
அவ்வளோதான்.
அவசரப்பட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு
நீங்கள் இல்லை அப்படின்னா ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
காரை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸு ஜாஸ்தி வரும்.
ஆ
நீங்கள் ஒரு வாட்டி மெக்கானிக் செட்டு போனீங்கனாலே அவங்க பில்லு அதிகமாக போடுவானுங்க.
தீட்டிடுவாங்க ஒரு தீட்டு.
ஆமாம், இதுக்கெல்லாம் நமக்கு செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் கார் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஏன்னா இப்போ கார் எடுத்துகிட்டு நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி. அதான் நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருக்கேன், எடுப்புமா வேணாமா எடுப்புமா வேணாமா. நல்ல ஐடியா கொடுத்துருக்கியா.
அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணால் எல்லாத்தையும் சாதிக்கலாம் தம்பி.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எடுத்துப்போம்.
இல்லை இப்படி திடீர்னு இப்படி சொல்கிறீங்க?
சரி சரி, நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் அங்கேயே இறங்கிக்கிறேன், நீங்க போங்க, அந்த வரேன் அப்படியே பின்னாடி.
ஆ சரி ஓகே தம்பி, நீங்கள் கார் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே எடுங்க.